Hi guys, welcome to Voice of History. 400 வருஷத்துக்கு முன்னாடி 22,000 ஆண்டு மற்றும் 20,000 வேலையாட்களை கொண்டு 75 கோடி பட்ஜெட்டில் கட்டப்பட்ட உலகத்தின் 7வது அதிசயமாக இருக்க தாஜ்மஹாலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது 1607 ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முகலாய பேரரசின் ஜஹாங்கீர் அவங்க பையனுக்கு 15வது பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா நம்ம ஷாஜகானுக்கு தான் இன்னைக்கு பிறந்தநாள். அப்படி ஷாஜகான் மும்தாஜை பார்த்த அடுத்த நொடியே ஷாஜகானுக்கு மும்தாஜ் மேலே காதல் உண்டாகிறது. அப்படி ஷாஜகான் மும்தாஜை மட்டும் தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஷாஜகான் மொத்தம் 6 கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படி 6 கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே சண்டை வந்தால் ஒரு நாட்டில் இருக்கவங்க அந்த நாட்டில் இருக்க ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு இருந்திருக்கு. அதனால தான் ஷாஜகான் வந்து மொத்தம் 6 கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதில் ஒருத்தவங்க தான் நம்ம மும்தாஜ். அப்படி காதல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் காதல் வளர இன்னொரு பக்கம் போர்க்காலத்தில் அழிக்க முடியாத வீரனா மாபெரும் காதல் புரிஞ்சிட்டு இருக்கும்போது கல்யாணமும் ஆகுது. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஷாஜகானோட அப்பா ஜஹாங்கீர் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போனதுக்கப்புறம் ஷாஜகான் தான் அந்த நாட்டோட அரசராகவும் மாறுறாரு. அவர் அதற்கப்புறமும் நிறைய போர் செஞ்சு பல நாடுகளை கைப்பற்றி வெற்றி அடைகிறாரு. அப்படி இருக்கும்போது தான் அவர் வாழ்க்கையில் இன்னொரு பெரிய போரை சந்திக்கிறாரு. அது எங்கே நடந்துச்சுன்னா இப்போ இருக்க மத்திய பிரதேசத்தில் தான் நடந்துச்சு. அவரும் நம்ம வாழ்க்கையில் சண்டை போட்ட மாதிரி இது ஒரு சின்ன சண்டையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு போருக்கு போகிறாரு. ஆனால் அவர் நினச்சதோட ரொம்ப பெரிய சண்டையாகுது. நாட்கள் வாரங்களாக மாற, வாரங்கள் மாதங்களாக மாற, அப்படி ஷாஜகான் அங்கே அந்த நாட்டில் போர் செஞ்சுட்டு இருக்கும்போதே மும்தாஜால் ஆக்ராவில் இருக்க முடியல ஷாஜகானை பிரிஞ்சுட்டு. அதனால மும்தாஜும் ஆக்ராவை விட்டு மத்திய பிரதேசத்துக்கு வராங்க நம்ம ஷாஜகானை பார்க்க. அப்படி ஷாஜகான் கூட இருக்கும்போதே போர் வருடத்தை எட்டுது. அதுக்கப்புறம் மும்தாஜ் திரும்பவும் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. அந்த செய்தியை கேட்ட ஷாஜகான் நம்ம சீக்கிரமாக போரை முடிச்சு நம்ம நாட்டுக்கு திரும்பணும் அப்படின்னு நினச்சிட்டு மிக வேகமாக போர் செய்கிறாங்க. எவ்வளோ தான் போர் செஞ்சாலும் அந்த போர் முடியலை. திரும்பவும் அது இன்னொரு வருடத்தை எட்டுது. அதுக்குள்ளேயுமே அந்த போர் முடிவடைகிற நேரம் கிட்ட வந்துருச்சு. அதே சமயத்தில் மும்தாஜுக்கும் குழந்தை பிறக்கிற தேதியும் பக்கத்தில் வருது. மும்தாஜுக்கு பிரசவ வலி வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக மும்தாஜ் வலியில் துடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் குழந்தையும் பிறக்குது, போரும் முடியுது. போர் முடிஞ்சு ஷாஜகான் நாட்டை கைப்பற்றுகிறாரு. குழந்தை பிறந்த செய்தியை கேட்ட ஷாஜகான் நாட்டை கைப்பற்றின சந்தோஷத்தில், குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் வேகமாக அந்த ரூம்குள்ளே அவர் ஓடி வராரு. ஆனால் ஓடி வந்த உடனே ஷாஜகான் முகத்தில் ஒரு சோகம் தெரியுது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா மும்தாஜ் 14வது குழந்தை பிறக்கும் போது இறந்து போகிறாங்க. அவ்வளோ பெரிய நாட்டை கைப்பற்றின சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்படியே அதுக்கு மாறாக அமைதியாக தான் இருந்தாங்க எல்லாருமே. மும்தாஜோட உடம்பு மத்திய பிரதேசத்துலேயே அங்கேயே ஒரு இடத்துல புதைக்கப்படுது. அதுக்கப்புறம் ஷாஜகான் வந்து அப்படியே ஒரு கம்ப்ளீட்டாக மாறிட்டார். கிட்டத்தட்ட 8 நாள் ஒரே ரூம்குள்ளே சாப்பிடாம யார்கிட்டையுமே பேசாமல் இருந்திருக்காரு. இந்த 8வது நாள் முடிஞ்சு 9வது நாள் வெளியே வந்து தான் கொஞ்சமாக சாப்பிட்றாரு. அது கொஞ்சமாக சாப்பிட்டதுக்கப்புறமும் அந்த கொஞ்சமாக சாப்பிட்டதுக்கப்புறம் ஷாஜகான் பழையபடி மீண்டு வந்துட்டாருன்னா கிடையாது. ஷாஜகான் திரும்பவும் யார்கிட்டையுமே பேசாமல், அவருக்கு தேவையான உணவு எடுக்காமல், ஷாஜகான் யார்கிட்டையுமே பேசாமல் தான் இருந்திருக்காரு. ஷாஜகான் லவ் பண்ணி ரொம்ப ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணது மும்தாஜ் தான். அவங்களோட இழப்பை ஷாஜகானால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் ஷாஜகான் கொஞ்சம் வெளியே வராரு. அவர் வெளியே வரும்போது அவர் தோற்றம் ஷாஜகானாவே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப வயசானமே தோல்லாம் சுருங்கி முடிகளாம் நரைச்சி இருந்துச்சு. ஷாஜகானா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு அவர் மாறி போயிட்டாரு. அவர் ஏன் அப்படி 6 மாதம் கரெக்டாக 6 மாதம் கழிச்சு வெளியே வந்தாருன்னா, மும்தாஜை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் மும்தாஜை சொன்ன ஒரு விஷயம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அது என்னன்னா, மும்தாஜ் வந்து ஷாஜகான்ட்ட ஒரு டைம், நான் ஒருவேளை இறந்து போய் என் கல்லறையை உலகமே பார்க்குற அளவுக்கு உன்னால் கட்ட முடியுமா அப்படின்னு ஷாஜகான் வந்து கண்டிப்பாக திடீர்னு ஷாஜகானுக்கு ஞாபகம் வந்தோடனே அவர் வெளியே வந்து அந்த கல்லறையோட கட்டுமான வேலையை ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ஷாஜகான் வெளியே வந்து முதல்ல மும்தாஜ் ஃபஸ்ட்டு புதைச்சி வச்சிருந்த இடத்துல இருந்து மும்தாஜை தோண்டி எடுக்கிறாங்க. ஆக்ராவுக்கு மும்தாஜோட உடலோட காலடி எடுத்து வைக்கிறாரு ஈடுகட்டும் விதமாக. இந்த உலகத்தில் இருக்க மிகப்பெரிய கட்டட வல்லுநர்களை வந்து அவர் கூப்பிட்றாரு. அது ஒரு இந்தியாவில் மட்டும் இருந்தில்ல, இந்தியா சுற்றி இருக்க பல நாடுகள்லேருந்து கட்டடக்கலை நிபுணர்களோட அவர் அந்த கட்டடத்தை உருவாக்க போகிறாரு. அவர் வேலையாட்களை கூப்பிடும்போது வெறும் 100-200 வேலையாட்கள் கூப்பிடாம 20,000 வேலையாட்களை கூப்பிடுறாரு. அப்படி சொல்கிறத பார்த்தோன்னே கட்டட நிபுணர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க, இது சாதாரணமான கட்டடம் இல்லை, உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிற கட்டடமாக இருக்கும். அதுவும் ஷாஜகான் எங்கே இந்த கல்லறையை கட்டணும்னு சொல்லியிருக்காருன்னா, ஒரு நதிக்கரை ஓரமாக தான் இந்த கல்லறையை கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கட்டட நிபுணர்கள் வந்து எங்கே நீங்கள் கட்டினீங்கன்னா அது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் என் ஒய்ஃபோட இந்த கல்லறை இந்த நதிக்கரை ஓரத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டரும் போடுறாரு. சரி அப்படின்ட்டு கட்டட நிபுணர்கள் வந்து கட்டடம் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குழியை தோண்டும் போது அவங்களுக்கு பாறையே கிடைக்கல. பாறை கற்கள் கிடைத்தாதான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஆனால் அவங்களுக்கு பாறை கற்களுக்கு பதிலாக வெறும் மணல் மட்டுமே தான் கிடைக்குது. அவங்க பாறை கற்கள் கிடைக்கிற வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் பாறை கற்கள் இருக்கிற அளவுக்கு அவங்க தோன்றுறாங்க. அப்படி தோண்டப்பட்ட குழியில எக்கச்சக்க கற்களை வந்து கொட்டுறாங்க. அப்படின்னா தான் பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷாஜகான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, கீழே பேஸ்மெண்ட் ரெடி ஆயிடுச்சு, இனிமேல் பில்டிங்கோட வேலைப்பாடுகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஷாஜகான்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த கல்லறை எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்கும்போது ஷாஜகான் சொன்னது என்னன்னா, 4 பில்லர் இருக்கணும், என்னோட அப்பாவோட கல்லறையில் இருக்க மாதிரி தூண் 4 தூண் இருக்கணும், நடுப்பகுதி வந்து தாத்தாவோட கல்லறை இருக்க மாதிரி இருக்கணும், மேல் கூரை வந்து என்னோட அங்கிளோட கல்லறையிலேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு கட்டட நிபுணர்கள் வந்து ஷாஜகான் சொன்ன மாதிரி ஒரு அமைப்பை எடுத்துகிட்டு போய் ஷாஜகான்கிட்ட காமிக்கிறாங்க. ஷாஜகானும் பார்த்த உடனே ஷாஜகானுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகே, இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, இதை அப்படியே கட்டிடுங்க அப்படின்னு ஷாஜகானும் சொல்கிறாரு. சுமார் 10 லட்சம் செங்கலை வந்து ஷாஜகான்கிட்ட கேட்டிருக்காங்க. ஷாஜகானும் எங்கெங்கெல்லாம் செங்கல் தரமாக செய்யப்படுகிறதோ அங்கே இருக்கிற எல்லா செங்கலையும் வாங்கிட்டு இன்னும் எவ்வளோ செங்கல் வேணுமோ அந்த செங்கலை செஞ்சு வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்தோடனே கட்டட பணி ஆரம்பிக்குது. இப்படி ஒரு கல்லறையை கட்டிட்டு இருக்கும் போதே அந்த கட்டட வேலையில வேலை செஞ்சவங்களுக்கு ஷாஜகான் அந்த கட்டட வேலையில செய்யறவங்களுக்கு ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிட்டு சாப்பாடு விஷயத்துல எல்லாருக்கும் எவ்வளவு சாப்பாடு வேணுமோ அவ்வளவு சாப்பாடு கொடுத்தாராங்களாமா. ஆனால் 20,000 பேர்த்துக்கு வந்து சாப்பாடு வேணும்னா ஷாஜகான் எங்கே வந்து சாப்பாடு எடுப்பார்? பக்கத்தில் இருக்க கிராமத்தில் தானே எடுப்பார். பக்கத்து கிராமத்துலேருந்து கட்டட வேலைப்பாடுகள் செய்கிறவங்களுக்கு சாப்பாடு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பாடு ஷாஜகான் கொடுத்தாராமா. அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த கிராமத்தில் சாப்பாடு இல்லாத காரணத்தினால மக்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்களாமா. ஷாஜகானுக்கு தெரிஞ்சோடனே ஷாஜகான் ரொம்பவும் சோகமாயிடுறாரு. அதனால ஷாஜகான் வந்து பக்கத்தில் இருக்க கிராமத்தில் வந்து மட்டுமே சாப்பாடு வாங்கக்கூடாது, நம்ம ராஜ்யம் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கோ அங்கேருந்து எல்லா இடத்துல இருந்துமே சாப்பாடு வாங்கணும், மற்றும் அந்த மக்களுக்கு சாப்பாடு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்கேருந்து சாப்பாடு எடுத்துக்கணும். நம்ம ராஜ்யம் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கோ அங்கே இருந்தெல்லாம் நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ராஜ்யத்தில் இருக்க மக்கள் சாப்பாடு போதுமான அளவு வச்சுட்டு மிச்சம் இருக்க சாப்பாட்டை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அவங்க கிட்ட இருக்க சாப்பாடை நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டுடுறாரு. அப்படி சொன்னோடனே அந்த ராஜ்யத்தில் இருக்க மக்களும் ஹாப்பியாக இருக்காங்க, கட்டட கட்டுறவங்களும் ஹாப்பியாக இருக்காங்க. அப்படி கட்டட வேலைப்பாடுகள் போயிட்டு இருக்கும்போதே ஒரு கட்டத்தில் தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்படுறது. தாஜ்மஹால் அப்படிங்கிற பில்டிங் மட்டுமே கட்டப்பட்டிருக்க தவிர தாஜ்மஹால் முழுமையாக கட்டி முடியலை. அப்படி தாஜ்மஹால் அழகுபடுத்துகிற விதமாக மார்பிள் கற்கள் ஒட்டப்பட்டிருக்கு. அதுக்கு மார்பிள் கற்கள் எங்கே கிடைக்கும் ஆராய்ச்சி பண்ணும்போது அப்படி தாஜ்மஹால்லேருந்து 400 மீட்டர் தொலைவில் ராஜஸ்தானில் மார்பிள் கற்கள் செய்யப்படுறது தெரிய வந்திருக்கு. உடனே ராஜஸ்தானுக்கு போய் இங்கே இருக்க மார்பிள் கற்கள் வந்து நான் செய்கிற நினைவு சின்னத்துக்கு தான் முழுமையாக வரணும், வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த ஆர்டருக்கு தகுந்த மாதிரியே அங்கே இருக்க எல்லா மார்பிள் கற்களும் தாஜ்மஹாலுக்கு மட்டுமே வந்திருக்கு. அப்படி மார்பிள் கற்களை வந்து தாஜ்மஹாலுக்கு எடுத்துட்டு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மார்பிள் கல் வந்து 1000 கிலோ இருந்திருக்கு. அதை மனிதனால கொண்டு வர முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து யானைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி அங்கே கொண்டு வந்த எல்லா மார்பிள் கற்களையும் அழகா செதுக்கி தாஜ்மஹாலில் ஒட்டுறாங்க. அதுக்கப்புறமும் தாஜ்மஹால் முழு வேலைப்பாடு முடிஞ்சதுக்கப்புறமும் ஷாஜகான் அந்த தாஜ்மஹால் ஏதோ ஒரு குறை இருக்கே அப்படின்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. திடீர்னு இதுக்கு ஏன் நம்ம அலங்கார கற்கள் ஒட்டக்கூடாது, அதாவது டிசைனிங் ஸ்டோன், இந்த டிசைனிங் ஸ்டோனை ஒட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணோன்னே எங்கெங்கெல்லாம் டிசைனிங் ஸ்டோன் உற்பத்தி ஆகுதுன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு இடத்துல இருந்து மட்டுமே உற்பத்தி ஆகாம பல்வேறு இடத்துல இருந்து உற்பத்தி ஆயிருக்கு. அதனால உடனே ஷாஜகான் எங்கெங்கெல்லாம் இருந்து உற்பத்தி ஆகுதோ அங்கே இருக்க எல்லா அலங்கார கற்களும் உடனே இங்கே ஆக்ரால இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காரு. அதனால எங்கெங்கெல்லாம் இருந்து உற்பத்தி ஆகுதோ அங்கே இருக்க எல்லா கற்களும் ஆக்ராவுக்கு கொண்டு வரப்படுது. அப்படி அங்கே கொண்டு வரப்பட்ட அலங்கார கற்கள் ஒட்டுறதுக்கு மிகப்பெரிய அளவிலான கம்மு தேவைப்பட்டிருக்கு. அந்த கம் எத்தனை ஆண்டுகள் கழித்தாலும் அந்த கல் வந்து உருகாம இருக்கணும் அப்படி அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு கம்மு கிடைக்கல. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு கம்மை அவங்களே கண்டுபிடிச்சு செவுத்துல அந்த கற்களை வந்து ஒட்டுறாங்க. கடைசியா 1654ல 22 வருஷ கடின உழைப்புல ஒரு பிரம்மாண்டமான நினைவு சின்னம் கட்டி முடிக்கப்படுறது. இந்த நினைவு சின்னத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு ஷாஜகான் யோசிக்கும் போதுதான் இதை நம்ம ஒய்ஃப் பேர்லயே வச்சிடலாம் அப்படின்னு மும்தாஜ் மஹால்ல கடைசியில அந்த தாஜை மட்டும் தூக்கி தாஜ்மஹால் அப்படின்னு பேரும் வைக்கிறாரு. அப்படி பேர் வச்சதுக்கு அப்புறம் இந்த தாஜ்மஹால் முழுமையா கட்டி முடியுது. ஒவ்வொரு வருடமும் மும்தாஜோட நினைவு நாள் அன்னைக்கு வந்து ஷாஜகான் வந்து பார்வையிட்டுட்டு போவாராமா. இந்த விஷயத்தை பார்த்து அவங்க பையனோட அவுரங்கசீப்புக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனாலேயே அவுரங்கசீப்பு வந்து ஷாஜகானை இவர் இதுக்கு மேல சிம்மாசனத்துல உட்கார வச்சோம்னா நம்மளுக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாரு. அப்படி பண்ண உடனே இவர் கொண்டு போய் சிறையில போட்டுடுறாங்க. ஷாஜகான் அந்த ரூம்ல இருந்த ஒரு சின்ன ஜன்னல் வழியா தான் தாஜ்மஹாலை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கடைசியா அவரோட 72வது வயதுல இறந்தும் போகிறாரு. அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.